வணக்கம் மக்களே! நம்ம germany ஃப்ராங்க்ஃபுர்ட்லேருந்து அப்படியே berlin போலான்னு சொல்லிட்டு ஒரு அஃபிஷியல் விஷயமா கிளம்புனேன். கிளம்பி அப்படியே ஏர்போர்ட்குள்ள போயிட்டு பொறுமையா ஏர்போர்ட்குள்ள ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு, காலையில பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து 6:30 மணிக்கு ஃப்ளைட் இருந்துச்சு. ஸோ அப்படியே ஏர்போர்ட்ல ட்ராவல் பண்ணி ஏர்போர்ட் ஃபுல்லா ஒரு ரவுண்ட் அப்படியே வீடியோ எடுத்தேன். ரொம்ப அமைதியாகவும், பீஸ்ஃபுல்லாகவும் மக்கள் நடமாடிட்டு இருந்தாங்க. அங்க போற வர கடைகள்லாம் பார்த்துக்கிட்டே பொறுமையா நான் வந்து போர்டிங் பாஸ்லாம் வாங்கிட்டேன். ஃபைனலா போர்டிங் பாஸ் எங்க பார்த்தீங்கன்னா, berlin போறதுக்கான போர்டிங் பாஸ் வாங்கியாச்சு. காண்டோர் விமானத்தில தான் போக போறோம். ஏர்போர்ட்குள்ள கேட் திறந்ததுக்கு அப்புறமா அங்க ஏர்போர்ட் உள்ள இருந்து பஸ்ஸு ஃப்ளைட்டுக்கு கூட்டிட்டு போச்சு. பஸ்ஸு செம லாங்கா இருந்துச்சு. நீட்டா வச்சிருந்தாங்க. போற வழியில ஏர்போர்ட் அப்படியே ரவுண்ட் அடிச்சு வீடியோ எடுத்தேன் ஃபுல்லா நானு. நம்ம மக்களும் பார்க்கட்டுமே, இந்த germany ஃப்ராங்க்ஃபர்ட் ஏர்போர்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அப்படியே ஃபுல்லா அந்த ஏர்போர்ட் பார்த்தீங்கன்னா, விடிய காலைனால கொஞ்சம் செவ்வானமா இருந்துச்சு. அழகாவும், பியூட்டிஃபுல்லாவும் இருந்துச்சு. அப்படியே நாங்க இதான் காண்டர் விமானம். இந்த விமானத்தில தான் நான் வந்து டிராவல் பண்ண போறேன். இந்த விமானம் வந்து germany ஃப்ராங்க்ஃபர்ட்லேருந்து berlin போகக்கூடிய விமானங்க. இந்த விமானம் வந்து கொஞ்சம் வித்தியாசமா இருந்துச்சு. அது பெயிண்டிங்லாம் பார்க்கறதுக்கு ரவுண்ட் ரவுண்டா நம்ம ஊர்ல அந்த மிஸ்லின் டயர் இருக்கும் தெரியுமா? அது மாரி ரவுண்ட் ரவுண்டா இருந்துச்சு பார்க்கறதுக்கு பெயிண்ட்டு. அழகாவும் இருந்துச்சு. அப்படியே சரி வீடியோ எடுத்துட்டு நம்ம ஃப்ளைட்டுக்குள்ள போலான்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். பஸ் கொண்டு போயிட்டு கரெக்ட்டா அந்த விமானத்தோட படிக்கட்டுக்கு பக்கத்துல நிறுத்துனாங்க. அப்படியே நம்ம இறங்கி விமானத்த ஃபுல்லா ஒரு வீடியோ வந்து கவர் பண்ணி எடுத்தோம் நம்ம. விமானம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அப்புறம் பொறுமையா விமானத்துக்குள்ள ஏறி நம்ம உள்ள போனோம். போயிட்டு நம்ம இருக்கை நம்பர தேடி கொண்டு போனோம் நம்ம. எனக்கு இருக்கை நம்பர் 26ன்னு நெனைக்கிறேன். அது விண்டோ சீட் தான் குடுத்துருந்தாங்க. பொறுமையா நம்ம இருக்கைகிட்ட போயிட்டு உட்காந்தாச்சு. அதுவும் விண்டோ சீட் பக்கத்துல கிடைக்கிறது சூப்பர்ல. வந்து உட்காந்தாச்சு. எப்படி இருந்தாலும் குத்துங்க தான் போறோம் நம்ம. அது ஏன்டா விண்டோ சீட்டு சொல்லிட்டு, இருந்தாலும் அது ஒரு குஷி விண்டோ சீட்ல உட்காந்து நம்ம டிராவல் பண்ணும்போது. அப்படியே நம்ம விண்டோ சீட்ல இறங்கி வெளிப்புறத்தெல்லாம் அப்படியே ஃபுல்லா வீடியோ கவரேஜ் எடுத்துக்கிட்டு, பொறுமையா நான் விமானத்துல இருந்து எப்படா விமானம் எடுப்பாங்க, ஒரு குட்டி தூக்கத்த போடலாம்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். ஆனா 3/4 மணி நேரம் தான் டிராவலு. germany ஃப்ராங்க்ஃபர்ட்லேருந்து பெர்லினுக்கு வந்து ஃப்ளைட்ல போனா 40 நிமிஷம் தான் டிராவல் டைமு. அந்த உள்ள செக்கிங் கிக்கிங்னு சேர்த்து ஒரு 1 1/2 மணி நேரம் அதிகபட்சம் ஆகும் நம்மளுக்கு. அங்க லுஃப்தான்சா ஃப்ளைட்லாம் நின்னுட்டு இருந்துச்சு. அப்படியே எல்லாத்தையும் அந்த ஃப்ராங்க்ஃபர்ட் ஏர்போர்ட்ல இருக்க இடத்தெல்லாம் அப்படியே வீடியோ எடுத்தேன். இப்போ விமானம் வந்து டேக் ஆஃப் ஆகுறதுக்கு ரெடி ஆயிடுச்சு. அதனால வந்து ரன்வேக்கு விமானத்தின் பைலட் வந்து ஓட்டி கொண்டு வந்துட்டு இருந்தாரு. அப்படியே ரன்வே வர வழியில இருக்க சைடுல இருக்க சின்ன நிறுத்தி வச்சிருக்க ஃப்ளைட்ஸ்லாம் வந்து நான் பொறுமையா வேடிக்கை பார்த்துக்கிட்டு, அப்படியே ஃப்ளைட்ல ஜன்னல் ஓரமா உட்காந்துக்கிட்டு, அப்படியே ராஜராஜ சோழன் பாட்டு கேட்குற மாரி கேட்டு ஃபீல் பண்ணிக்கிட்டு அப்படியே பொறுமையா அப்படியே வந்தோம் நாங்க. ரன்வேக்கு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஃப்ளைட் வர்றதுக்கு ஒரு 5 மினிட்ஸ் ஆயிடுச்சு. அந்த இருப்பிடத்துலேருந்து. ஃபைனலா ரன்வே பாயிண்ட்டுக்கு வந்தாச்சு. இப்போ ஃப்ளைட்ட அடிச்சு கிளம்பும் பாருங்க. டேக் ஆஃப் ஆகும் பாருங்க. சும்மா வேற லெவல்ல இருக்கும். அப்படியே டேக் ஆஃப் ஆகுறதையும் நம்ம எடுப்போம். நம்ம மக்களுக்கு காட்டுவோம்னு சொல்லிட்டு நம்மளும் ஆசையா அந்த டேக் ஆஃப் ஆகிறத எடுத்தோம். இப்போ வண்டியோட இன்ஜின் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நல்லா ஃபோர்ஸா இப்போ இன்ஜின் செலுத்துறாங்க, பவர் செலுத்துறாங்க. நீங்க போற ஸ்பீடு பார்க்கலாம். இந்த அளவுக்கு வேகமா போனா தான் ஃப்ளைட் டேக் ஆஃப் ஆகும்னு எல்லாருக்குமே தெரியும். நான் புதுசா சொல்லணும்னு அவசியமே கிடையாது. அப்படியே நம்ம டிராவல் பண்ணி போயிட்டுருக்கோம். ஃப்ளைட் இப்போ டேக் ஆஃப் ஆகும் பாருங்க. அப்படியே வயிறு லைட்டா அந்த ராட்டினத்தில ஏறி இறங்குற மாரி லைட்டா அப்படியே ஜர்க்கு கொடுக்கும் நம்மளுக்கு. அது செம்மையா இருக்கும். புதுசா போறவங்களுக்கு அது சில இடத்துல வாமிட்டிங் சென்சேஷன் கொடுத்துரும். அப்பா! விமானத்த நல்லபடியா டேக் ஆஃப் பண்ணிட்டான்ப்பா ஃப்ளைட்டுங்கிற மாரி நிம்மதியோட அப்படியே ரிலாக்ஸா உட்காந்துருந்தோம். ஃப்ராங்க்ஃபர்ட்டோட சிட்டி அழகா உயரத்துலேருந்து நம்ம பார்க்கலாம். அதுவும் ரொம்ப சூப்பரா இருக்கும். ஆனா berlin தான் ஃபர்ஸ்ட் டைம் போறேன். berlin ஜெர்மனியின் தலைநகரம்.
இதுக்கு வந்து நான் வந்து 3 வருஷம் ஆகுது germanyக்கு வந்து. பட் முதல் முறையாக இப்போ தான் berlin travel பண்ணுறேன். எப்படி இருக்குங்கிற எக்ஸைட்மெண்ட்டோட நான் போயிட்டுருக்காங்க நான். அங்கே சில வரலாற்று மிக்க ஸ்தலங்களுக்கெல்லாம் போகலான் இருக்கோம் நம்ம. அதையும் பார்ப்போம். ஃப்ராங்க்ஃபுர்ட் சிட்டி உயரத்துலேருந்து நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. பக்காவாக ஃப்ளைட்டு டேக் ஆஃப் ஆகிடுச்சு. இப்போது நிலப்பரப்புலேருந்து மேலே நம்ம பறந்துக்கிட்டு இருக்கோம். அதோ அந்த பறவை போல பாட வேண்டும் அப்படிங்கிற மாதிரி ஜம்முன்னு ஃப்ளைட்டு டேக் ஆஃப் பண்ணியாச்சு. பைலட்டுக்கு நன்றி சொல்லிக்கிறேன். நல்லா சேஃபாக டேக் ஆஃப் பண்ணார். எந்த ஒரு வைப்ரேஷன் இல்லாமல் செம எக்ஸ்பீரியன்ஸான பைலட்டாக இருப்பார்னு நினைக்கிறேன் நான். சூப்பராக டேக் ஆஃப் பண்ணி இப்படி மேலே பறந்தாச்சு. எப்படா berlin இறங்கும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு ஹாஃப் அன் ஹவர் வெயிட் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. ஹாஃப் அன் ஹவரில் 35 மினிட்ஸ்லேயே லேண்ட் ஆகிட்டார் போயிட்டு பெர்லினில். தரையிறங்கும் காட்சிகளும் பார்ப்போம். ரொம்பவும் அழகாக இருக்குங்க. berlin அந்த அளவுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும்னு நினைக்கல. ரொம்ப கொஞ்சம் பழமையான நகரமும் கூட சூப்பராக வந்துச்சு. நடு வானத்தில் பறந்துட்டு இருக்கும்போது இந்த வீடியோ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கான்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய ஃப்ரண்ட்டில் இருக்க இருக்கைகள்லாம் பார்த்துட்டு இருக்கீங்க. எல்லாருமே பிஸி ஆகிட்டாங்க அவங்கவுங்க ஒர்க்கில். ஃப்ளைட்டில் ட்ராவல் பண்ணுறவங்க, ஏன்னா லேப்டாப் யூஸ் பண்ணுறவங்க அவங்க ஆஃபீஸ் ஒர்க்லாம் பண்ணிட்டு இருப்பாங்க. ஃபைனலாக இப்போ நம்ம தரையிறங்குற நிலைமைக்கு வந்தாச்சு. ஸோ ஃபைனலாக வந்து இப்போ எங்கே இருக்கோம், நம்ம பெர்லினில் தரையிறங்கவும் போகிறோம். நம்ம ரொம்ப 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 ஏதாச்சும் டேக் ஆஃப் ஆகிறது கூட நமக்கு பிரச்சனை இல்லைங்க. தரை இறங்கும் போது தான் லைட்டாக ஒரு பீதி பிசுறுலாம் இருக்கும், எல்லாருக்குமே இருக்கும். ஃப்ளைட்டில் எப்பேற்பட்ட எக்ஸ்பீரியன்ஸான ட்ராவலாக இருந்தாலுமே அந்த தரை இறக்கும் போது எல்லாருக்கும் அந்த ஒரு 30 செகண்ட்ஸ் 20 செகண்ட்ஸ் ஒரு பீதி இருக்கும். அந்த பீதியிலேயே பொறுமையாக நாங்கள் தரையிறங்க முயற்சி பண்ணோம். ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க, ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க. பெர்லினை வந்து உயரத்துலேருந்து பார்க்கும்போது அந்த அளவுக்கு அற்புதமாகவும் அழகாகவும் சிறப்பாகவும் இருந்துச்சு. அதை பார்த்து கொண்டே அப்படியே நாங்கள் பொறுமையாக தரையிறங்க ஆரம்பித்தோம். ரிலாக்ஸாக பார்ப்போம் நம்ம தரையிறங்குறத. நானும் ரொம்ப நேரம் பல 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 பலன்னு பேசிகிட்டு இருக்கேன் நான். அது இரிட்டேட்டாக இருக்கும் சில பேருக்கு. இருந்தாலும் என்ன பண்ணுறது, ஏதாச்சும் ஒரு வீடியோ இதுமாதிரி நல்ல வீடியோவாக மக்களுக்கு காட்டணும் ஒரு ஆசை எனக்கு. ஃபைனலாக நம்ம தரையும் இறங்க போகிறோம். எனக்கு ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்குங்க, ரொம்ப பிடிச்சிருக்கு. berlin மேலேருந்து பார்க்கும்போது இந்த அளவு அழகாக இருக்கே, நம்ம கீழே இறங்கினா இன்னும் எவ்வளோ அழகாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு சிந்தனைகள்லாம் ஓடிக்கிட்டே இருக்கு எனக்கு. அருமையான காட்சிங்க, அருமையான காட்சிங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களுக்கு எப்படி இருக்குன்னு நீங்கள் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிக்கிங்க உறவுகளே. ஸோ நம்ம இங்கேருந்து தரையிறங்கி ஜாகர் ஸ்ட்ரெஸ்ஸே அப்படிங்கிற இடத்துக்கு போகிறோம். ஏன்னா அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அயர்லாண்டோட எம்பசி இருக்குது. எனக்கு வந்து அயர்லாண்டு வந்து இந்த மாதம் கடைசியில் போகணும். அதுக்கான விசா ஸ்டாம்பிங்காக தான் மெயினாக போனேன். அப்படி இந்த ஊரை சுற்றி பார்த்துட்டு நம்ம வரலாம் அப்படின்னு ஒரு ஆசை எனக்கு. 3 வருஷம் கனவு பெர்லினை பார்க்கணும்னு சொல்லிட்டு இன்றைக்கி berlin போகிறேன் நான். ஸோ ஃபைனலாக நல்லபடியாக தரையிறங்க போகிறாரு நம்ம டாய்லெட்டு. ஏழுகுண்ட்லவாடா வெங்கட்ரமணா, கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா. அப்பா சேஃபாக இறங்கிட்டாருப்பா. இப்போதான் மனசில் கொஞ்சம் மூச்சு வருது. ஒரு வழியாக இறங்கியாச்சு. ஓடுதளத்தில் இறங்கி விமானம் பயணிச்சு கொண்டிருக்கு. இதுக்கப்புறம் என்னென்னா berlin ஏர்போர்ட்லேருந்து நான் வெளில வரணும். வந்துட்டு ஜாகர் ஸ்ட்ரெஸ்ஸே அப்படிங்கிற இடத்துக்கு போகணுங்க. ஜாகர் ஸ்ட்ரெஸ்ஸே வந்து ஒரு ஹிஸ்டாரிக்கல் பிளேஸ் தான். அப்போது அந்த ஏரியாவில் இருந்த வசதி மிக்க வேட்டைக்காரர்களுக்கான அமைக்கப்பட்ட ஒரு இருப்பிடமாக இருந்துச்சு ஜாகர் ஸ்ட்ரெஸ்ஸே.
இது பார்த்தீங்கன்னா 1960ல வடிவமைக்கப்பட்டது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 16ஆம் நூற்றாண்டு, தப்பா சொல்லிட்டேன். 16ஆம் நூற்றாண்டுல வடிவமைக்கப்பட்டது. சரி, ஃப்ளைட்ட பத்தி பேசுவோம் நம்ம. இப்ப ஃப்ளைட்லேருந்து இறங்கி போறோம். வெளில இருக்கிற ஜம்முன்னு பெருசா பேக்க மாட்டிக்கிட்டு வேற லெவல்ல வெளில போனாரு. மாஸா போனாரு. அவர் கூடயே நானும் பின்னாடியே ஃபாலோ பண்ணி போனேன் நானு. அப்படியே ஏர்போர்ட் அந்த ஃப்ளைட்டோட என்ட்ரன்ஸ்லேருந்து எக்ஸிட் ஆகிறதுக்கான ஒரு பாலம் இது. இதுலேருந்து ஏர்போர்ட்குள்ள வர்றதுக்கு. அப்படியே ட்ராவல் பண்ணி நம்மளும் வந்தாச்சு. திரு திருன்னு முழிச்சுக்கிட்டே வந்தோம். வெளில இருக்க விமான தளங்கள்லாம் காட்டுறோம். இது berlin விமான நிலையம் இது நீங்க பார்த்துட்டு இருக்கிறது. ஸோ இதுதான் கன்ஸ்ட்ரக்ஷன் ஆனது பெர்லினோட விமான நிலையம்லாம் ஃபோட்டோஸில் போட்டிருந்தாங்க. அப்புறம் வாக்கபிள் எக்ஸ்கலேட்டர்லாம் இருந்துச்சு. அதெல்லாம் அப்படியே பொறுமையாக வாக் பண்ணி போட்டேன். என்னடா போய்கிட்டே இருக்குன்னு பார்த்தா அது மட்டும் 1 கிலோமீட்டர் வாக் பண்ணுற மாதிரி இருக்குங்க நம்ம எக்ஸிட்டுக்கு வரதுக்கு. அப்படி இப்படி நான் ட்ராவல் பண்ணி அப்படியே berlin எக்ஸிட்டுக்கு வந்தோம். எக்ஸிட்டுக்கு வரும்போது உள்ள சூப்பராக மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப காமாகவும் ரொம்ப நீட்டாகவும் மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி berlin ஏர்போர்ட் எனக்கு. நிறையா மக்கள் ட்ராவல் பண்ணிட்டு இருந்தாங்க. அதையும் பார்க்கும்போது இவ்வளோ மக்கள் இவ்வளோ இடத்துக்கு ட்ராவல் பண்ணிட்டு இருக்காங்களா அப்படிங்கிற மாதிரி ஆச்சரியக்குறியோட பார்த்தேன். அப்புறம் ஒரு BMW car வச்சுருந்தாங்க. அதுவும் வேறு லெவலில் இருந்துச்சு. ஸோ BMW car தான் பார்த்துட்டு இருக்கீங்க. எப்போ இந்த கார் நம்ம வாங்குவோம்? வாங்குவோம் ஃபஸ்ட்டு பொழப்ப பார்ப்போம்டான்னு சொல்லிட்டு காரை பார்த்துக்கிட்டே அப்படியே வெளியில் வந்தோம். அந்த சிக்ஸ்ட்டுங்கிறது கார் ரெண்டல் சர்வீஸான ஷோரூமு. ஸோ அவங்களோட டாப் பிராண்ட் கார்ஸை வெளில வந்து பார்க் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்படியே என்ன பண்ணோம், நம்ம ஏர்போர்ட்டை போட்டு எக்ஸிட் ஆகி வெளியில வந்தாச்சு. எக்ஸிட் ஆனதுக்கப்புறம் berlin சிட்டியை பார்த்தோம். ரொம்ப பழமையான ஒரு அழகான ஒரு வண்ணமயமான ஒரு சூழலை காட்டுச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அப்புறம் அங்கேருந்து ட்ராவல் பண்ணி விசா வேலையை பார்ப்போம்னு சொல்லிட்டு ஜாகர் ஸ்ட்ரெஸ்ஸே சொல்லியிருந்தேன்ல நான், ஜாகர் ஸ்ட்ரெஸ்ஸேக்கு போயிருந்தேன். அங்கே தான் அயர்லாண்டோட எம்பசி இருக்குது. அங்கே இருக்கிற பஸ்ஸு பாருங்களேன், செம்ம லாங்காக செம்ம சூப்பராக இருக்குல்ல. இங்கெல்லாம் எல்லோ கலரில் இருக்குது. ஃப்ராங்க்ஃபுட்டில் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி க்ரீன் கலரில் இருக்கும். அங்கே இருக்கிற பில்டிங்ஸும் ரொம்ப வண்ணமயமாக சூப்பராக பழமையாக இருந்துச்சு. அக்கா அக்கா எங்கே போகிறீங்க? இருங்க இருங்க அக்கா. ஐயோ போயிட்டாங்களே. சரின்னு சொல்லிட்டு வாங்க நம்ம இந்த ஊரை அப்படியே பொறுமையாக சுற்றி பார்ப்போம். நானும் உங்களை லடடன்னு சொல்லி கடலை போட விரும்பல. இந்த பில்டிங்ஸ்லாம் எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? உங்களுக்கு பிடிச்சிருக்கா சொல்லுங்கள், மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள், சரிங்களா? கேளடி கண்மணி இந்த பாட்டு பாட்டுக்கிட்டே கேட்டுக்கிட்டே போகிறேன் நான். ஸோ இந்த கட்டிடங்கள்லாம் மிக சிறப்பாகவும் அழகாகவும் இருந்துச்சு. ஜாகர் ஸ்ட்ரெஸ்ஸே அப்படிங்கிற இடத்துக்கு வந்தாச்சு. இங்கே தான் அந்த அயர்லாண்டோட எம்பசியும் இருக்குது. சரி, இந்த இடத்தெல்லாம் பார்த்தேன். இதெல்லாம் 16ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட சிறப்பான ஒரு கட்டிடங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் படித்தேன். விவரமாகவும் தெரில எனக்கு. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அயர்லாந்து விசாலாம் முடிச்சுட்டு இப்போ எங்கே போக போகிறோம்னா ரொம்ப ஃபேமஸான berlin சுவர், அதை தேடி தான் நம்ம போக போகிறோம். நம்ம ரொம்ப சிறப்பு மிக்க ஒரு இடம். அது நான் அதை பற்றின கதையை படிக்கிறேன், நீங்கள் கேளுங்க. எனக்கு Googleல படிச்சு தான் சொல்கிறேன். இருந்தாலும் இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருப்பான்னு பாருங்கள். இந்த இடம்லாம் ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க. அந்த கட்டிடங்கள்லாம் ரொம்ப போல்டாக, ரொம்ப உயரமாக, ஒவ்வொரு தூணும் பார்த்தீங்கன்னா அண்டா சைஸில் இருந்துச்சுங்க. கட்டிடக்கலை நம்ம ஊரோட இங்கே சிறப்பாக இருக்குன்னு சொன்னால் இல்லை, நம்ம ஊர் தான் சிறப்புன்னு சொல்லுவேன். அந்த காலத்தில் நம்ம தமிழ் மன்னர்கள் கட்டின கட்டிடங்களை விட சிறப்பாக அப்படின்னு கேட்கும்போது பார்க்குறதுக்கு கண்ணுக்கு ஒரு அழகான வடிவங்களாக இருக்குது. ஆனால் உலகப் போரின் போது பல கட்டிடங்கள் அழிஞ்சிருச்சு. நம்ம ஊரில் எவ்வளோ பிரச்சனை வந்திருக்கு அப்படின்னு தஞ்சை கோயிலெலாம் நிற்குது. அதோட மாதம் கேட்டால் இல்லை, பட் அழகாக இருந்துச்சு இதெல்லாம் பார்க்குறதுக்கு எனக்கு.
ஸோ இந்த சிட்டியை காட்டிட்டாங்க பாருங்கள். சூப்பராக அந்த ஸ்டாச்சூஸ்லாம் இருக்குது, செமையாக இருக்குது. ஃபுல்லாக அந்த இடங்கள்லாம் சுற்றி பார்த்துட்டு பொறுமையாக வாக் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். சரி விசா வேலையெல்லாம் முடிப்போம், நம்ம முடிச்சுக்கிட்டு நம்ம ஒரு இடத்துக்கு போவோம்னு சொல்லிட்டு berlin சுவரை பார்க்க போகலாம்னு சொல்லிட்டு நண்பர் ஒருத்தர் தான் சொன்னார். அவர் கேட்டு போன berlin சுவருக்கும் வந்தாச்சு. இந்த berlin சுவரோட கதையை சொல்கிறேன் கேளுங்க. பனிப்போர் கேள்விப்பட்டிருக்கீங்க. பனிப்போரப்போ சின்னமாக கருதப்படும் இச்சுவர் 2 பகுதிகளையும் 28 ஆண்டுகளாக பிரித்து வச்சது. அது 2 பகுதினா ஈஸ்ட் germany, வெஸ்ட் germany ன்னு சொல்லிட்டு 28 வருஷம் இந்த சுவர் வந்து அவங்கள ஸ்டாப் பண்ணிருந்துச்சு. இங்கே இருக்கிற உறவுகளை மிஸ் பண்ணிட்டு அவங்க இருந்தாங்க, அவங்க இருக்கிற உறவுகளை மிஸ் பண்ணிட்டு இங்கே இருந்தாங்க. இப்படி இருக்கும்போது இதன் கட்டுமான பணி 1961 ஆகஸ்ட் 13 அன்று ஆரம்பித்தது. இந்த சுவரோட கட்டுமான பணி
24. August 1941.
1989 முற்றாக இடிக்கப்பட்டது. இந்த 28 வருஷம் இவங்க மக்கள் கிழக்கு germany, மேற்கு germany ன்னு இருக்கும்போது இந்த germany அந்த germany தப்பி முயன்ற கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எத்தனை பேர் தெரியுமா கொன்றிருக்காங்க?
Günter Lichtel, 24 years old.
எப்பா படுபாவி பயலுங்க, 115 பேரை கொன்றிருக்காங்க. ஒருத்தர் 2 பேர் இல்லை, 315 பேரை கொன்றிருக்காங்க. berlin சுவரின் வீழ்ச்சி germany இரண்டும் இணைவதற்கு அடிப்படையாக அமைந்தது. பா வேற லெவலுங்க. சாரிங்க, 125 பேர், 115 பேர் இல்லை, 125 பேரை கொன்றிருக்காங்க இந்த சுவரை கடக்க முயன்ற மக்களை. அவங்களோட ஃபோட்டோஸு, அவங்களோட உருவங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த germany சுவரோட உள்ளே என்ன பண்ணியிருக்காங்கன்னா பெரிய ஒரு ஆல்பமாக வச்சுருக்காங்க. நீங்கள் பார்க்கலாம் இந்த சுவர் எந்த அளவுக்கு டேமேஜ் ஆயிருக்குன்னு பார்க்கலாம். ஆனால் பல பேரோட ஃபீலிங்ஸை வந்து கெடுத்த சுவருன்னு சொல்லலாம். ஏன்னா கிழக்கு germany, மேற்கு germany ன்னு இருக்கும்போது அதுலேருந்து பிரிஞ்சிருந்த உறவுகள், நண்பர்கள், ரிலேஷன்ஸு இவங்களாம் ரொம்ப மிஸ் பண்ணியிருப்பாங்க. அந்த உடைந்த பகுதிகள்லாம் இதுமாரி கம்பிகளாக வச்சு கட்டியிருக்காங்க. மக்களே இந்த சுவரை வந்து இடிச்சிட்டாங்க. எங்களுக்கு சுதந்திரம் கிடச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு மக்களே இடிச்சிட்டாங்க. சூப்பராக இருக்குல்ல. அங்கே நேரில் பார்க்குற இடம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆல்பம் மாதிரி வச்சுருக்காங்க. அந்த ஆல்பமில் பார்த்தீங்கன்னா 125 பேர் இந்த சுவரை கடக்க முயன்ற 120 பேர் கொல்லப்பட்டிருக்காங்க. அவங்களோட புகைப்படங்களை அந்த சவுத்தில் நடுவில் இருக்க சவுத்தில் வந்து அவங்கள நினைவாக வச்சுருக்காங்க. இந்த இடத்துக்கு போகும்போது சின்னதாக மனசில் ஒரு ஃபீலிங் இருந்துச்சு. ஃபீலிங்னு சொல்கிறது, ச்சே இவ்வளோ இந்த இடத்துல இந்த போரின் போது இவ்வளோ பேர் கஷ்டப்பட்டிருக்காங்களேன்னு சொல்லிட்டு. ஆனால் இன்றைக்கி இது வந்து வரலாற்று சின்னமாகவும் வரலாற்று மிக்க ஒரு இடமாகவும் வந்து பேசப்பட்டு வந்துட்டுருக்கு. இங்கே பார்க்கலாம், இந்த இடத்துல இருக்கிறவங்க மக்களோட புகைப்படங்கள் எல்லாம் பார்க்கலாம் நீங்கள். இவங்களாம் கொல்லப்பட்ட மக்கள், சின்ன குழந்தை பெரியவங்கன்னு பார்க்காம பல பேரை கொன்றிருக்காங்க. பா ரொம்ப கஷ்டமாக இருக்குல்ல கேட்குறதுக்கே. அவங்களோட எல்லாரோட புகைப்படங்களும் நீங்கள் அதில் பார்க்கலாம். நீங்கள் கொல்லப்பட்டவர்களோட தான். அப்படியே berlin நகரத்தை பொறுமையாக சுற்றி சுற்றி பார்த்தோம் நாங்கள். எனக்கு ரொம்ப பழமையான நகரம், அழகாக இருந்துச்சு, பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு. berlin நகரத்துக்கு germanyயில் இருந்தீங்கன்னா berlin நகரத்தை பார்க்காம இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு தடவையாச்சும் berlin நகரத்தை நீங்கள் சுற்றி பார்க்கணும். நல்ல ஒரு இடமாக இருந்துச்சு. இந்த இடத்துல இந்த வியூவில் பார்க்கும்போது பிக்சர்ஸ்லாம் ரொம்ப கிளியராக இருந்துச்சு. நீங்கள் பார்க்கலாம், எல்லாரோட டீட்டெயில்ஸும் போட்டிருக்காங்க. இவங்கெல்லாம் வந்து அவங்க உறவுகளை தேடி அந்த சவுத்தை தாண்டி வரும்போது கொல்லப்பட்ட மனிதர்கள்.
பாருங்க, சின்ன பிள்ளை, பெரியவங்க யாருமே விடலங்க. எப்பா! அப்போ அந்த உலகப் போரின் போது எவ்வளோ மக்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டுருப்பாங்க. பார்க்கலாம். ஒவ்வொருத்தரோட புகைப்படங்களும் இதில் இருக்குது. இதெல்லாம் ஒரு வரலாறு தானேங்க. இப்போ வந்து எத்தனை லட்சம் பேர் இதை வந்து பார்த்துட்டு போகிறாங்க. சொல்ல மனமில்லை, அந்த அளவுக்கு இருக்குது. எனக்கு அந்த அளவுக்கு இந்த ஃபுல்லாக அதை எக்ஸ்பிளைன் பண்ணி விவரங்கள் சொல்ல தெரியல எனக்கு. கண்டிப்பாக உங்களுக்கு இதுக்கான விவரங்களை நல்ல ஒரு காணொலியாக நான் போடுறேன் நான். ஸோ நான் போன அந்த விசா வாங்குறதுக்காக போயிருந்தேன். விசா அந்த அயர்லாந்து விசா அப்ளை பண்ணுறதுக்காக போயிருந்தேன். அந்த சமயத்தில் என்னால் முடிஞ்ச சில விஷயங்கள்லாம் நான் பார்த்தேன். நான் பார்த்த விஷயங்களை உங்களோட பகிர்றேன். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக UNGAL GERMANY TAMILAN உங்களின் அறிவிக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். மேற்கொண்டு அப்புறம் என்ன பண்ணேன்னா, இந்த இடம்லாம் ட்ராவல் பண்ணிவிட்டு இந்த berlin சுவர்லாம் பாருங்கள். இதுதான் சவுறு. உள்ளே இருக்கிற இப்போ இருக்கிற கண்டிஷன் இப்படி தான் சவுறு தான். இந்த சவுறு எத்தனை பேர் உயிருக்காக வாங்கியிருக்கு, இந்த சவுறு எத்தனை பேர் பிரித்து வச்சிருக்கு.
வந்துட்டேன். வந்துட்டேன்.
இன்றைக்கி அமைதியாகவும் பீஸ்ஃபுல்லாகவும் ஒரு வரலாற்று சுவடாக நிற்கிது. அதுக்கப்புறம் நம்ம berlin சுவர்லாம் பார்த்துட்டு அங்கே இருக்கிற இடங்கள்லாம் சுற்றி பார்த்தோம். இதெல்லாம் வந்து அப்போ இருக்க சிட்டி, இந்த ஈஸ்ட் germany வெஸ்ட் germany பிரித்து வச்சுருந்தாங்கல்ல, அதை வந்து ஒரு மேப் மாரி பண்ணி வச்சுருக்காங்க. அதுக்கப்புறமா அந்த இடங்கள்லாம் சுற்றி பார்க்கும்போது அங்கே இருக்க பழைய காலத்து புகைப்படங்கள் 1961 அந்த ஸ்டேஜில் எப்படி இருந்தாங்க, இந்த விஷயங்கள்லாம் புகைப்படங்கள்லாம் அங்கே ஒரு மியூசியம் மாரி வெளியில் செதுக்கியிருந்தாங்க. இதுவும் வந்து ஜாகர் ஸ்ட்ரெஸ்ஸில் எடுத்த ஒரு வீடியோ தான். அதுக்கப்புறமா வந்து அந்த இடம் சுற்றி பார்த்துட்டு பொறுமையாக நம்ம சுவர்களை வந்து பொறுமையாக எப்படி இருந்திருக்கு, எப்படிலாம் இருந்திருப்பாங்க, ஒரு கற்பனை நயத்தோட அதெல்லாம் யோசிச்சுக்கிட்டே நான் வந்தேன். நான் அந்த இடிப்பட்ட இடங்கள்ல மக்களே உடச்சிட்டாங்க அந்த சவுத்தை. அந்த விடுதலை கொடுக்கும்போது இடித்த சவுத்தை வந்து நடுவில் வந்து அது ஒரு ஹிஸ்ட்ரியாக மாற்றணும்னு சொல்லிட்டு கம்பிகள் மூலியமாக அதை வச்சுருக்காங்க பாருங்கள். சவுறு எந்த அளவுக்கு அந்த கம்பி உப்பு காய்ச்சி போய் தனியாக வந்து தொங்க ஆரம்பிச்சு இருந்தாலும் இதை வந்து இந்த அளவுக்கு பாதுகாக்கிறாங்க. வேற லெவல் தான். சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக berlin வந்தீங்கன்னா இந்த இடத்த சந்திக்காமல் போகாதீங்க. உங்களுக்கு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்கும் உங்களுக்கு. அப்புறம் அங்கேருந்து பஸ்ஸில் ட்ராவல் பண்ணி என்ன பண்ணோன்னா, திரும்ப வந்து ரயில்வே ஸ்டேஷன் வந்துட்டோம் நாங்கள். நடுவில் கொஞ்சம் சாப்பாடுலாம் சாப்பிட்டுட்டு ரயில்வே ஸ்டேஷன் வந்துட்டோம். ரயில்வே ஸ்டேஷன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 மணிக்கெல்லாம் வந்துட்டேன். ரயில்வே ஸ்டேஷன்லாம் சுற்றிட்டு, ரயில்வே ஸ்டேஷன் செம்ம பெருசுங்க. சரியான பெரிய ரயில்வே ஸ்டேஷனுங்க. சூப்பராக இருந்துச்சு ரயில்வே ஸ்டேஷன் பார்க்குறதுக்கு. நடுவில் மால்ஸு, மேல் தளத்தில் ரயில்வே ட்ராக்கு, கீழ் தளத்துலையும் ரயில்வே ட்ராக்கு. அந்த பிஸ்னஸை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு 2 ஃப்ளோருக்கு நடுவில் மாலை வச்சு வேறு லெவலில் செதுக்கியிருந்தாங்க ரயில்வே ஸ்டேஷனை. இந்த இடங்கள்லாம் வந்து ரொம்ப ஆச்சரியமாகவும் பார்த்தேன். பஸ்ஸில் போகும்போது எடுக்கிற வீடியோ தான். பனாஃப் போஸ்ட் டேமர் அப்படிங்கிற இடம் இது. இந்த இடம் ஃபுல்லாக பார்க்குறதுக்கு மால்ஸ் இந்த லொக்கேஷன்ஸ்லாம் இருக்கிற மாதிரி இருக்குது. போதுமான நேரம் இல்லாதனால நானும் சீக்கிரமாக கிளம்பிட்டேன். நான் அந்த அளவுக்கு சுற்றி பார்க்கலாம். ஆனால் berlin வந்தால் ஒரு 2 டேஸ் இருந்தோன்னா நல்லா அமைதியாக சூப்பராக பர்ஃபெக்டாக சுற்றி பார்க்கலாம். இந்த இடத்த சொல்ல மறந்துட்டேனாங்க. இதாங்க இந்த வந்து பார்த்தீங்கன்னா ஹல்ஹால்டர் பனாஃப்னு பேர். இந்த வந்து பெரிய ரயில்வே ஸ்டேஷனாக இருந்துச்சு. பல லட்சம் பேர், பல கோடி பேர் மக்களை வந்து ட்ராவல் பண்ணக்கூடிய ரயில்வே ஸ்டேஷனாக இருந்துச்சு. பட் இந்த ரயில்வே ஸ்டேஷன் பார்த்தீங்கன்னா 1962 இந்த ஸ்டேஷன் முற்றிலுமா அழிக்கப்பட்டது. உலகப் போரின் போதே பார்த்தீங்கன்னா, இந்த ஸ்டேஷன் அழிக்கப்பட்டுருச்சு. வேற லெவலான ஸ்டேஷனு. அதுக்கப்புறம் சாப்பிட வந்திருந்தோம். அம்மம்மா தமிழ் ரெஸ்டாரண்ட் ஸ்ரீலங்கா சாப்பிட்டு வந்திருந்தோம். வந்து ஒரு சிக்கன் பிரியாணி ஆர்டர் பண்ணி, நல்லா வயிறு திருப்தியா சாப்பிட்டுட்டு, அப்பா! ரயில்வே ஸ்டேஷன் போகலாம்டான்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. சாப்பாடு நல்லா இருந்துச்சு. சாப்பாடும் ட்ரை பண்ணேன். இங்க பார்த்தீங்களா வெள்ளரிக்காய். Wow wow! அப்புறம் berlin ரயில்வே ஸ்டேஷன் வந்தாச்சு. berlin இங்க பார்த்துட்டு இருக்கிறது வந்து ட்ராம் ட்ராவல் பண்ணது. அதுக்கு முன்னாடி berlin ரயில்வே ஸ்டேஷனும் இருக்கு. இப்போ நான் வந்து என்னன்னா பஸ் ஸ்டாப்லேருந்து ரயில்வே ஸ்டேஷன் கொஞ்சம் தூரம் வாக்கபிள் டிஸ்டன்ஸ் நடந்து போயிடுவேன் நானு. எனக்கு பெரும்பாலும் நடந்துக்கிட்டே பேசுறது பிடிக்கும் எனக்கு. நடந்துக்கிட்டே ஊர ரசிக்கிறதும் பிடிக்கும். அது என்னோட ஹாபி. எனக்கு தெரிஞ்ச பல பேருக்கு அது தெரியும் அது. அங்க இருக்க பேருந்துங்கள்ல இந்த எல்லோ கலர் வந்து நல்ல ஒரு பியூட்டிஃபுல்னஸ குடுக்குது ஒரு அந்த ஊருக்கு. ட்ரெயினு, ட்ராமு எப்பா! இது வந்து யூபான் அண்டர் கிரவுண்ட்ல போகக்கூடிய லோக்கல் ட்ரெயினு. இந்த ஊர் யூபான் வந்து பார்த்தீங்கன்னா, நல்லா மெயின்டெயின் பண்ணியிருந்தாங்க. ட்ரெயின் வந்து பழைய காலத்து tradition டைப்லயே இருந்துச்சு. சூப்பராவும் இருந்துச்சு. அழகாவும் இருந்துச்சு. நம்ம அப்படியே வாக் பண்ணி மெதுவா திரும்பவும் berlin சென்ட்ரல் ஸ்டேஷனுக்குள்ள போகணுங்க ஆக்சுவலி நானு. எனக்கு இடம் தெரியாம அதோ நிக்குது பாருங்க. அதான் berlin சென்ட்ரல் ஸ்டேஷன். இப்ப நான் கிராஸ் பண்ணி அந்த ஸ்டேஷனுக்குள்ள போகணும். மிகப்பெரிய ரயில்வே ஸ்டேஷனா இருந்துச்சு. ரொம்ப அட்வான்ஸ் டெக்னாலஜி மாரி வச்சிருந்தாங்க. எப்படின்னா, பேஸ்மெண்ட்ல ஒரு ரயில்வே ஸ்டேஷன் இருக்கு. அதுக்கப்புறம் 2 ஃப்ளோர் தாண்டி அதுக்கு மேல ஒரு ரயில்வே ஸ்டேஷன் இருக்கு. ஸோ சிறப்பா இருந்துச்சு ஊர் பார்க்கறதுக்கு. நல்ல ஒரு ஃபீலிங்ஸையும் குடுத்துச்சு. கண்டிப்பா திரும்பவும் சொல்றேன். நீங்க germany சரவுண்டிங்ல இருந்தீங்கன்னா, கண்டிப்பா berlin அந்த தலைநகரத்த சந்திக்காம போகாதீங்க. அவ்வளோ ஒரு அழகாவும், வண்ணமயமாவும், ஒரு பியூட்டிஃபுல்லுமான சிட்டி. எனக்கு ரொம்ப, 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 ரொம்ப புடிச்சிருந்துச்சு. இத வந்து என்னோட மக்களுக்கு காட்டணும்னு தான் ரொம்ப ஆசைப்பட்டு ஒவ்வொரு வீடியோவும் நான் எடுத்தேன் நானு. பட் அதுக்கான பேக்கிரவுண்ட் எஃபெக்ட், பேக்கிரவுண்ட் ஸ்பீச் என்னால குடுத்து எக்ஸ்பிளைன் பண்ண தெரியல. உங்களுக்கு இந்த வீடியோ எந்த அளவுக்கு புடிச்சிருக்குன்றத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க உறவுகளே. நீங்க பார்க்கலாம் பக்கத்துல இருக்க அந்த ரிவரா இருக்கட்டும், அந்த அமைதியான சூழலா இருக்கட்டும், எனக்கு ரொம்பவும் மனசுக்கு ஒரு நிறைவான ஒரு ட்ராவல் திருப்திய குடுத்துச்சு. அங்க பாருங்க, அங்க ஒரு ட்ரெயின் போகுது. பார்த்துட்டு இருக்கீங்கல்ல? நல்லா இருக்குல்ல? நம்ம அந்த ஸ்டேஷன் தான் போகணும் இப்போதைக்கு. அழகான சின்ன தேவதை அப்படிங்கிற மாரி இந்த பாட்டெல்லாம் மைண்ட்ல ஓடுது. ஓடட்டும் அப்படிங்கிற மாரி ஒரு ரவுண்டு ஃபுல்லா ஒரு வீடியோ கவர் பண்ணி அந்த சரவுண்டிங்ஸ் எல்லாம் நம்ம அப்படியே என்ன பண்ண போறோம்னா, ரயில்வே ஸ்டேஷனுக்குள்ள வந்தாச்சு. அங்க பாருங்க, ரயில்வே ஸ்டேஷன்ல குதிரை மாரி சிம்பல் வேற லெவல்ல இருக்கு. இதுதான் பார்த்தீங்கன்னா, அட்வான்ஸ் டெக்னாலஜியான berlin சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷனு. நான் வந்து germanyல ஃப்ராங்க்ஃபர்ட்ட கூட கொஞ்சம் பழமையா இருக்கும். உள்ள ரொம்ப அட்வான்ஸா சூப்பரா பண்ணியிருந்தாங்க. செம்ம பெரிய ஸ்டேஷனுங்க. ரொம்ப பெரிய ஸ்டேஷனு. அந்த ட்ரெயின் பாருங்க, பழமையான ட்ரெயின் மேல் தளத்தில ஓடுது. இப்ப அந்த பெர்லினின் பழமைய காட்டுறதுக்கான ட்ரெயின், அந்த ட்ரெயின பார்த்துட்டு இருக்கீங்க. ரொம்ப அழகா இருந்துச்சு. ரொம்ப புடிச்சிருந்துச்சு. கீழ் தளத்தில பாருங்க, கீழ் தளத்தின் ட்ரெயின். மக்கள் கீழருந்து மேல வரணும்னா, இந்த ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் தாண்டி மேல வரணும். வரும்போது அதில எவ்வளோ பிசினஸ் அவங்க ப்ரிப்பேர் பண்ணலாம், எவ்வளோ ரெவென்யூ பார்க்கலாம்னு சொல்லிட்டு, அவங்க வந்து அது மாரி பிளான்லாம் கட்டியிருக்காங்க. அப்புறம் வெளியில மியூசிக் ஸ்டாலு, ஃபுட் ஸ்டால்லாம் போட்டிருக்காங்க. அதெல்லாம் எப்படி இருக்கு பார்ப்போம்னு சொல்லிட்டு ஒரு எட்டு பார்த்துட்டு, அதெல்லாம் ஒரு மனசு ரிலாக்ஸபிளாக பார்த்துட்டு வந்துட்டேன் நான். எனக்கு ட்ரெயின் பார்த்தீங்கன்னா சாயந்தரம் 6:30 மணி தான் உறவுகளே. நான் வந்து 2 மணிக்கெலாம் வந்துட்டேன். முடிஞ்ச அளவுக்கு ஸ்டேஷனுக்குள்ள அங்கங்கே சுற்றி சுற்றி என்னென்ன இருக்கலாம் பார்த்துட்டு வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டாச்சு. தூக்கம் வேறு வருது, என்ன பண்ணுன்னு சொல்லிட்டு கடைசியாக டயர்ட்னஸில் என்ன பண்ணியாச்சுன்னா சாத்ரா பிளாட்ஃபார்ம்லேயும் சொல்லிட்டு அப்படியே படுத்தாச்சுங்க. உருண்டுட்டேங்க. பிளாட்ஃபார்மில் படுத்துட்டு தூங்கலாம்டா சாமி அப்படின்னு சொல்லிட்டு தலையை சொரிஞ்சுக்கிட்டே படுத்தாச்சு. அப்படியே ட்ரெயின் வர வரைக்கும் ஒரு சின்னதாக ஒரு குட்டி தூக்கத்தையும் போட்டோம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கலாம். ரயில்வே ஸ்டேஷனில் ஜம்முன்னு பாட்டு கேட்டுக்கிட்டு அப்படியே ஜம்முன்னு படுத்தாச்சு நம்ம. இங்கே நம்மள மாரி எல்லாருமே இப்படி தான்.